Madam please dicky open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
అది జస్ట్ రోడ్లోకి వెళ్తున్నా, ఏమీ లేదు. పేపర్స్ అన్ని కరెక్ట్గా ఉన్నాయి, చూపిస్తా సార్.
ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి.
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, ఇది పరువుకి సంబంధించిన విషయం. చె- చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir. Why are you recording? Why are you guys recording?
Nivetha பெத்ராஜோட video தான் இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். ரீசெண்டா அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியா கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்க நிலையில நிவேதா பெத்துராஜ் அவர்கள் போலீசார்கிட்ட வாக்குவாதம் நடத்தின அந்த ஒரு வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர ஷேர் ஆயிட்டு வருது. ஒரு பக்கம் அது ஷூட்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இல்ல இது ரியலாவே நடந்ததுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நிவேதா பெத்ராஜோட காரை மடக்கி போலீசார் அவர்கள் செக் பண்ணும், டிக்கியை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மறுத்து இருந்திருக்காங்க நிவேதா பெத்துராஜ். அவங்களோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்பொழுது போலீசாருக்கு பயங்கரமா டவுட் வந்திருக்கு. இதெல்லாம் எங்களோட கடமைப்பா, எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்படிதான் இருக்கு, ஸோ தயவு செஞ்சு டிக்கியை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு நிறைய டைம் அவங்க கேட்டுமே நிவேதா பெத்துராஜ் அவர்கள் ஓப்பனே பண்ணலையாமா. ஸோ ஒரு பக்கம் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்களா, இதெல்லாமே வந்து ஆட் ஷூட்டா இருக்கலாம், இப்போ கொஞ்ச நாளாவே வந்து அவங்களுக்கு அதிகப்படியான படங்கள் கிடைக்காததுனால இது ஒரு ஃபேக்கா கொண்டு போயிட்டு மக்கள் கிட்ட ரீச் வாங்குறதுக்காக இப்படி பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஷூட்டிங்கா இருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா ரீசன் பீரியடா வந்து நிவேதா பெத்துராஜ் அவர்கள் எந்த ஒரு மூவிலுமே நடிக்கல, அப்படி இருக்கையில இது எப்படி ஷூட்டிங்கா இருக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கத்திட்டு வராங்க. இது என்ன ஏது அப்படின்னே தெரியல. நிவேதா பெத்துராஜ் பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சு இன்னைக்கு தமிழ் தெலுங்கு ரெண்டுத்துலயுமே நல்லா தான் கலக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரீசன் பீரியடா அவங்களுக்கு தமிழ்ல பெருசா வாய்ப்பு இல்லாததுனால தெலுங்குல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நிலைமையில இவங்களோட விஷயம் இப்படி பரவுறதை பார்த்தோன்னே ரசிகர்கள் எல்லாம் பயங்கர ஷாக் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல தாறுமாறா இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இவங்க அழகா நடிக்கிறது உங்களுக்கு தெரியலையாப்பா அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இல்லப்பா இது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த போலீசார் எல்லாருமே வந்து காலில் ஷூ போடாம ஸ்லிப்பர் போட்டிருக்கிறதுனால ஒரு சின்ன டவுட்டும் இருந்துட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.